ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே ராகினி வந்து அப்படியே ஒரு வழியாக அவங்க அப்பாவை பார்க்க வந்துட்டாருங்க. வந்துட்ட உடனே அவங்க அப்பா வந்து கேட்பார், என்னப்பா போதுமா, இப்போது நம்ம ஒரு விதமான வேலை ஃபாஸ்ட்டாக செய்கிறோன்னா அங்கே காவேரி நம்மள விட வேகமாக வேலை செய்துனுக்குறா. வெண்ணிலாவை பார்க்குறதுக்கு காவேரி வந்து வந்து போகிறாளாம், அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வருது. அதால் நம்ம எப்படியாவது வந்து இந்த கேஸை ரொம்ப ஹெவியாக ஆக்கணுமா, அதால் நீ இங்கேருந்து கிளம்புன்னும் போது, அப்பா ஏன்ப்பா இப்படி உங்களை ஒண்டியாக விட்டு நான் எப்படிப்பா போகிறதுன்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் வானாம் மகளே, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் கொடைக்கானலில் அம்மா கூட பத்திரமா இருன்னும் போது, அப்பா இந்த காவேரி என்னப்பா இவ்வளோ டைட் பண்ணியும் அவன் அடங்கவே மாட்றான்னும் போது, பண்ணிடலாம் விடுமா, எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமான்ட்டு அப்பா மற்றவங்களோட குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு அப்பாவும் பொண்ணும் மாஸ்டர் பிளானெல்லாம் போடுறாங்கங்க. இவங்க போடுற பிளானுக்கு எல்லாத்துக்குமே விஜயும் காவேரியும் நோபாலாக ஆக்க போகிறாங்க. இவங்களோட ஆசை எல்லாம் நிராசையாக போக போகுது. ஆனால் வெண்ணிலாவை வந்து அவங்க வந்து சாட்சி சொன்னாதாங்க.